எல்லாம் உருவி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஏழு நபர்களுக்கு நிழல் தரப்படும். அதில் ஒருவர் சிறந்த ஆட்சியாளர், சிறந்த அரசியல்வாதி என்று, இமாமுன் ஆதிலும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே கூட நிறுத்தினார்கள் என்றால், ஆட்சியாளர்களையும் அரசியல்வாதிகளையும் எங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருக்கிறார்கள்? எனவே அரசியல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ تُرْهِبُونَ بِهِ عَدُوَّ اللَّهِ وَعَدُوَّكُمْ. உங்களுடைய குவத்தை நீங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி, காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தயார்படுத்துங்கள். இந்த சமுதாயத்துடைய நலனுக்காக, சமுதாயத்துடைய முன்னேற்றத்திற்காக எது அவசியமோ அதை அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க தயார்படுத்தணும். வெறுமனை எனக்கு என்ன உனக்கு என்ன இருந்தீங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கர்ச்சிப்பை போன்று உங்களை கசக்கி பிடிவார்கள். அல்ல அந்த அந்த வார்த்தைக்குண்டான அந்த பொருளுக்கு ஹதீஸுக்குண்டான விளக்கத்தை உங்களை புரியுற மாதிரி சொல்றேன். காலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் தயார் செய்யவில்லை என்றால் கர்ச்சிப்பை எப்படி கசக்கி போடுவார்களோ அதுபோல் இந்த சமுதாயத்தை கசக்கி போட்டு விடுவார்கள். வஅஇத்து லஹும் மஸ்ததஅத்தும் மின் குவத்தி வ மின் ரிபாத்தில் கைல் துர்ஹிபுன பிஹி அதுவல்லாஹு அதுவக்கும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த உம்மத்தை நீங்க தயார்படுத்தணும். இந்த உம்மத்து தயாராகணும். அப்படி சமுதாயம் தயாராகிற போதுதான் உரிமைகளை பெற முடியும். எனவே அதற்காக ஒரு கூட்டம் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். வஅஇத்து லஹும் மின் குவா. இந்த குவத்துக்கு என்ன பொருள் சொன்னால் தப்சீரில் எழுதுவார்கள், உலமா பெருமக்கள் சொல்வார்கள், அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், நான்கு வகையான விளக்கம் இந்த குவத்து என்கின்ற வார்த்தைக்கு உண்டு. அல்லாஹ் சொல்றார் இல்லையா? ஆனா இந்த நேரத்தில் தூக்கம் வர்றது பெரிய அல்லாஹ்வுடைய கிருபை தான். என்ன சொல்றீங்க? இப்படி வேக்குது, ஒண்ணு ரெண்டு கொசுவா போட்டு கடிச்சுக்கிறது, இந்த சத்தம் போடுறோம், இதுலயும் தூக்கம் வருதுன்னா உண்மையிலே பெரிய நசீபுங்க அது. எத்தனை பேருக்கு மாத்திரை போட்டு தூக்கம் வர மாட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க ஒரு சமயம் அல்லாஹ்வுடைய இதுக்குள்ள இருக்கலாம். அல்லாஹ் பரக்கத் செய்வாங்க அவங்களுக்கு. அருமையான பெருமக்களே, குவத் என்கின்ற இந்த வார்த்தைக்கு நான்கு விதமான விளக்கங்களை அறிஞர் பெருமக்கள் தருகிறார்கள். முதலாவது என்ன பலம்? குவத். என்று முதலாவது குவத் என்ன? முதலிலே ஆன்மீக பலம். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தேவை, இந்த சமுதாயத்திற்கு தேவை. அதை பற்றி நான் உள்ளே போனால் நேரம் ஆயிரும். அதற்கடுத்து இரண்டாவதாக அரசியல் பலம். எப்பொழுது அரசியல் பலம் இந்த உம்மத்துக்கு வருகிறதோ